பாலியல் உறவின் போது கட்டுப்படுத்த முடியாமல் மிக விரைவாக விந்து வெளியேறுவது நிகழ்கிறது. இது முன்கூட்டிய விந்து வெளியேறுதல், பிரிமேச்சோர் இஜாக்குலேஷன் என்ற நிலையாகும். தோராயமாக 30 விழுக்காடு ஆண்கள் இந்த பிரச்சினையை எதிர்கொள்கின்றனர். இது பெரும்பாலும் பங்குதாரர்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்துகிறது. வாழ்க்கையில் ஒருமுறையாவது இதை அனுபவிக்காத ஆண்கள் மிகவும் அரிது. ஆனால் இது தொடர்ந்து நிகழும்போது பிரச்சினையாக மாறுகிறது. முன்கூட்டிய விந்து வெளியேறுதலுக்கான முக்கிய காரணங்கள் பின்வருமாறு. கவலை, பயம் ஆகியவை இதற்கு காரணமாக இருக்கலாம். படுக்கையறையில் அவசரம் பிரச்சினையை அதிகரிக்கும். மது அருந்துதல், புகைப்பிடித்தல் ஆகியவை கட்டுப்பாட்டின்மைக்கு காரணமாகலாம். ஹார்மோன் சமநிலையின்மை, குறிப்பாக டெஸ்டோஸ்டிரோன் அளவில் ஏற்படும் மாறுபாடு. தவறான சுய இன்ப பழக்கங்கள் முன்கூட்டிய விந்து வெளியேறுதலுக்கு காரணமாகலாம். இடுப்பு தசைகளின் பலவீனம் கட்டுப்பாட்டை கடினமாக்கும். நரம்பு மண்டலத்தின் பலவீனம் பிரச்சினையாக மாறலாம். புரோஸ்டேட் தொற்று ஏற்படலாம். நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் போன்ற வாழ்க்கை முறை நோய்கள். பாலியல் கல்வியின்மையும் இதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த பிரச்சினையை தீர்க்க வீட்டு வைத்தியங்கள் மற்றும் உணவு பழக்கங்கள் உதவும். 1 அல்லது 2 டீஸ்பூன் இஞ்சி சாற்றை தேனில் கலந்து இரவில் உட்கொள்ளவும். 30 முதல் 35 வரை நாட்கள் தொடர்ந்து செய்வது முன்கூட்டிய விந்து வெளியேறுதலை குறைக்க உதவும். அரை நிமிடம் வேக வைத்த முட்டையை உண்பது பயனளிக்கும். ஒரு துண்டு இஞ்சியை ஒரு கிளாஸ் பாலில் கொதிக்க வைத்து இரவில் குடிக்கவும். இது மக்னீசியம், கால்சியம் போன்ற தாதுக்களை வழங்கும். இந்த தாதுக்கள் இந்த பிரச்சினையை குறைக்க உதவும். முன்கூட்டிய விந்து வெளியேறுதலை கட்டுப்படுத்த தினசரி உணவில் சேர்க்க வேண்டிய 6 உணவுகள். வாழைப்பழம் டெஸ்டோஸ்டிரோன் உற்பத்தியை அதிகரித்து உடல் திறனை பராமரிக்கிறது. அவகேடோ, முட்டை ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் தாதுக்களை வழங்கி விரைப்பு பிரச்சினைகளை தீர்க்கிறது. நட்ஸ், விதைகள், மக்னீசியம், செலினியம், துத்தநாகம் ஆகியவை இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி ஹார்மோன் அளவை அதிகரிக்கின்றன. பாதாம், வால்நட் ஆகியவை குறிப்பாக பயனுள்ளவை. பூண்டு இரத்த குழாய்களில் உள்ள அடைப்புகளை நீக்கி இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. இது விரைப்புத்தன்மையை பராமரிக்க உதவுகிறது. தர்பூசணி, டார்க் சாக்லேட், நைட்ரேட் உள்ள தர்பூசணி இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. டார்க் சாக்லேட் ஹார்மோன் அளவை மேம்படுத்துகிறது. பெர்ரி பழங்கள், காய்கறிகள், ஆன்டிஆக்சிடென்ட்கள், வைட்டமின் சி ஆகியவை ஆக்சிஜனேற்ற செயல்முறைகளை மேம்படுத்துகின்றன. இது டெஸ்டோஸ்டிரோன் உற்பத்தியை அதிகரிக்கிறது. ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி, கீரை ஆகியவை பயனுள்ளவை. சிகிச்சையில் உளவியல் சிகிச்சை, நடத்தை சிகிச்சை, ஆலோசனை ஆகியவை அடங்கும். நிறுத்தி தொடங்கும் முறை, மனதை திசை திருப்புதல், ஆணுறை பயன்பாடு ஆகியவை பயனளிக்கும். மது அருந்துதல், புகைப்பிடித்தல் போன்ற தீய பழக்கங்களை தவிர்க்கவும். தினமும் உடற்பயிற்சி செய்யவும். சரியான உணவு முறையை பின்பற்றவும். இவை அனைத்தும் மிகவும் அவசியம்.